வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போது இந்த மாதம் புரட்டாசி மாதம்ல, அதனால் வந்து கறி மீன் இந்த மாதிரிலாம் நிறைய சாப்பிட முடியாதா? சரி, கொஞ்சம் ஹெல்த்தி ஃபுட்டாக வேணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்லான்னு ஐடியா பண்ணோமா. என்ன பண்ணுறோன்னா வந்து இன்றைக்கி பச்சை பட்டாணி இருக்குல்ல, அதை வாங்கி ஊற வச்சு வெங்காயம்லாம் போட்டு வேக வச்சு தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு தாளித்து சூப்பராக செஞ்சாச்சு. இருந்தாலும் வெங்காயம் பத்தாதுன்னு சொல்லிட்டு திரும்ப என்ன பண்ணோன்னா மேலே வெங்காயத்தை போட்டு சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்ன நீங்களும் வந்து வீட்டில் ஈவினிங் டைமில் நார்மலாகவே பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? ரொம்ப சிம்பிளான வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான், செமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க, பசங்களுக்கு கொடுங்க. நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு. ஓகேவா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.